ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். மீன ராசிக்கு athisara guru peyarchi எப்படி இருக்கும்? அக்டோபர் 13ஆம் தேதி இந்த athisara guru peyarchi நடக்க போகுதுங்க. இந்த குரு ஆனவர் வந்து மீன ராசிக்கு வந்து 5ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறார். அதாவது இது வரைக்கும் 4ஆம் வீட்டில் 4இல் குரு இருந்தார். இப்போ 5ஆம் இடம் குரு டிரான்சிட் ஆகிறார். 5ஆம் இடத்துல குரு வரக்குள்ள உங்களுக்கு என்ன பண்ணுவார்? நேரடியாக உங்கள் ராசியை பார்வையிடுவார். அப்போ நேரடி குரு பார்வை யோகமே. ஸோ விட்டது எல்லாத்தையுமே பிடிக்கலாம். கஷ்டகாலம் நிச்சயமாக உங்களுக்கு தீரக்கூடும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு ஜென்மத்தில் சனி பகவான் இருக்காங்க. அப்போ உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கக்குள்ள என்ன பண்ணுவார்? சனி பகவானும் சேர்த்து பார்ப்பார். அப்போ சனி பகவானை பார்க்கக்குள்ள உங்களுக்கு அந்த ஜென்மத்தில் இருக்கிற சனி பகவான் வந்து ஏழரை சனியில் உங்களுக்கு மிக கடுமையான ஒரு காலகட்டமாக இருக்கு இல்லையா? அது வந்து பாருங்க, சவாலே சமாளி என்பதை போல நிச்சயமாக இந்த குரு தான் உங்களை காப்பாற்ற போகிற ஒரு கடவுள். சரி, குரு பகவான் அப்படின்றவர் வந்து என்னெல்லாம் மீன ராசிக்கு பண்ணுவார்? உங்க ராசி அதிபதி அவரே 5ஆம் இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவார்? 5ஆம் இடம் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல அவர் உச்சம் பெறுவார். அப்போ உச்சம் பெறக்குள்ள என்ன இங்கே நடக்கும்னா, உங்க ராசி அதிபதி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்போ வந்து பாருங்க, பணம், தனம், பொருளாதாரம், வாழ்க்கை அதிரடியான ஒரு திருப்பத்தை வந்து குரு தான் கொடுப்பாருங்க. குரு தான் பெரிய பணம். ஸோ உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகளுக்கு ஒரு மாற்றத்தை வந்து குரு பகவான் அதிசாரத்தை கொடுப்பார். சரி, எத்தனை நாளைக்கு இது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர்லேருந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்களுக்கு athisara guru peyarchi நடக்குது. இதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரம், இந்த பொருளாதாரத்தை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுப்பார். ஃபினான்ஷியலாக அட்வைஸ் பண்ணுறவர் குரு தாங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணத்தை கொடுக்க போகிறார். எந்த விதத்தில் பணத்தை கொடுப்பார்? 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம். ஸோ அந்த பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்குள்ள உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலியமாக கொடுப்பாரு. அதிர்ஷ்டன்றது ஒரு கம்பெனி நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா அப்போ நீங்கள் கரெக்டான தருணத்தில் இந்த அதிசாரத்தில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஒரு தொழிலில் வந்து வளர்ச்சியே இல்லை அப்படின்னா இந்த டைம் வளர்ச்சி நிச்சயமாக உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு வேலைக்கு போகிறீங்களா, வேலைக்கு போகிறதுக்கான காலகட்டமும் கண்டிப்பாக வேலைக்கு எல்லாமே வந்து போகிறாங்க. ஆனால் வருமானம் வருதா, வருமானம் கூடுதலாக வருதா? நிறைய பேர் அந்த வரக்காசு வந்து பாருங்கள், வரவுக்கு மீறிய செலவு தான் இருக்குது. அப்போ இதை வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட்ஸை குரு தருவார். குரு தரக்கூடிய பலன்களில் சேவிங்ஸ், அதுக்கப்புறம் பெண்களுக்கு குறிப்பாக தங்க நகை, நகையை குறிக்கிற கிரகம் குரு. அப்போ நாங்கள் நகையை கொடுக்க போகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ athisara guru peyarchi வந்து இந்த 3 மாதம் உங்களுக்கு நடக்க போகிறது யோகமே. அதே மாதிரி இவருக்கு வந்து இன்னொரு பேர் என்னன்னா தனக்காரகன் புத்திரக்காரன் சொல்லுவோம். அப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைய மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக 5ல் குரு போக்குள்ள உச்சம் பெற்று உங்களுக்கு குழந்தைய கொடுப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் சொல்லிட்டோம். செல்வம் பொருளாதாரம், அதாவது வெல்த் அண்ட் ஹெல்த், இதை வந்து கண்டிப்பாக கொடுத்துருவாரு. உடல்நிலையில் நல்ல மாற்றத்தை கொடுப்பார். ஸோ நிறைய பேர் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, ரொம்ப பிரச்சனையாக இருப்பாங்க, கடுமையான மன அழுத்தத்தில் இருப்பாங்க. மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஜென்ம குரு நடக்கிறதுனால இந்த உடல்நிலை பாதிப்பு இருக்கும். 30லேருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 30, 40, 50, 60 இவங்க எல்லாருக்குமே ஒரு பாதிப்பு இருக்கும். குரு பார்வை வந்து உங்களை நிச்சயமாக கரை தேற்றும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வெளிநாடு, குரு தாங்க வெளிநாட்டுக்கான உண்டான ஒரு கிரகம். ஏன்னா மீனராசி தான் காலசக்கரத்தின் 12ஆம் இடம். அந்த உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறக்குள்ள உங்களுடைய ராசி என்ன 12ஆம் இடத்தை பார்த்துருவார். சரிங்களா? அதாவது காலச்சக்கரத்தை வீட்டை அந்த காலச்சக்கரத்தின் 12 குருவன் குருவே பார்க்கறதுனால நிச்சயமாகவே வந்து பாருங்க உங்களுக்கு யோகத்தை கண்டிப்பாக கொடுத்துருவாரு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெளிநாட்டு பயணம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடும். அதே மாதிரி கல்விக்கு உண்டானவன் வந்து குரு புதன் தான். அப்போ இந்த உங்கள் ராசியை பார்க்கறதுனால இந்த கல்வியில் வந்து பாருங்க ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து பாருங்க சோர்வான அந்த மனநிலை வந்து பாருங்க ஜென்ம சனி போக்குள்ள சரியாக படிப்பு வராது. அந்த படிப்புக்கு வந்து பாருங்க குரு பகவான் பார்க்க உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருவார். நிச்சயமாக மீனராசிக்காரங்களுக்கு இதை அப்படியே டிக் மார்க் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கார் அப்படின்றத பார்த்துக்கோங்க. பொதுவாக இவங்களுக்கு வந்து நட்சத்திரங்களை வந்து நம்ம எப்படி எடுப்போம்? ரேவதி நட்சத்திரம், உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி. இப்போ இந்த மூணு நட்சத்திரம் 3 ஸ்டார் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி பார்த்துக்கிட்டு இந்த குரு பகவான் வந்து அதில் கனெக்டிங் ஆனார்னா எப்போதுமே குரு அதிசாரத்தில் வரக்கூடிய குரு பலன் குரு பயிற்சி நடக்கக்கூடியோ இந்த தசை புத்திக்கு கட்டுப்பட்டு இவர் இயங்குவாருங்க. அப்போ கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு யோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பொருளாதாரம், உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய ஆரோக்கியம் அனைத்துமே இந்த குரு வந்து கொடுக்க போகிறார். இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு எத்தனை மார்க் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 90% உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். எப்படின்னா அந்த குரு பகவான் நிற்கிற இடம்லாம் பாருங்க, உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்துருவாரு. அதனால தொழில லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. லாபம்னாலே என்னங்க, உங்கள் தொழிலில் வரக்கூடியது. அதே டைமில் உங்கள் குடும்பத்தில் உள்ள சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கிறது, லாபங்கள் எல்லாமே உங்கள் குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சியான வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, கல்யாணம் பண்ணுறது, ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாம் 11ஆம் இடம் தான். அப்போ கண்டிப்பாக இதை வந்து கொடுத்துருவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ராசியை பார்க்கறதுனால எனர்ஜியாக இருப்பீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் இடம் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம். அப்போ கோவில், குளங்கள், ஆன்மீகம், எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல பாசிட்டிவான எனர்ஜியை வந்து கொடுப்பாரு. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி அப்படியே ஃபோக்கஸாக ஓடுவீங்க. எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அழகாக வெளியே வருவீங்க. நிச்சயமாக இஷ்ட தெய்வத்தை வணங்கள். குரு பகவான் சம்பந்தப்பட்ட வியாழக்கிழமை அனைத்து விதமான மகான்கள் தரிசனங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ சித்தர்கள் வழிபாடை இந்த மீனராசிகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக பண்ண பண்ண உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். ஸோ குருவின் அனுகிரகம் பெற்ற மீனராசிக்கு இந்த அதிசார குரு பயிற்சி யோகமே அப்படின்னு எடுத்துக்கலாம். எல்லாம் வல்ல எல்லாத்தையும் கொடுப்பார். உங்கள் குலதெய்வத்தையும் அடிக்கடி வணங்கி வாருங்கள். நல்லது நினைங்கள், நல்லது நடக்கும். நன்றி.